மனரம்மியமாக இருங்கள். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4வது அதிகாரம் 11வது வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்விதமாய் சொல்கிறார், நான் எந்த நிலையில் இருந்தாலும் மனரம்மியமாக இருக்க கற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். நாமும் கிறிஸ்துவுக்குள் மனரம்மியமாக இருக்க கற்றுக்கொள்ளுவோம். மனரம்மியமான வாழ்க்கை வாழ்வோம். நாம் மனரம்மியமாக இருந்தால்தான் அந்த நேரத்தில் தேவன் நமக்கு செய்திருக்கிற நன்மையை நம்மால் அனுபவித்து ஓட முடியும். ஏன் நம்முடைய வாழ்க்கையில் மனரம்மியமாக வாழ முடியவில்லை என்று சொன்னால், அடுத்த நிமிஷத்தை குறித்ததான எண்ணங்களும் சிந்தனைகளும் அது நிமித்தமான கவலைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருப்பதனால் இந்த நிமிஷத்தில் நம்மால் மனரம்மியமாய் வாழ முடியவில்லை. அடுத்த நிமிஷத்தை குறித்ததான கவலையின் நிமித்தமாய் இந்த நிமிஷம் நமக்கு கர்த்தர் செய்திருக்கிற காரியத்திலே நாம் மனரம்மியமாக இருந்து அவைகளை அனுபவிக்க முடியாதவர்களாக இருக்கிறோம். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் நிச்சயமாகவே எல்லா சூழ்நிலைகளையும் நீங்கள் ஜெயங்கொண்டு வெற்றி பெற்று இந்த பூமியிலே வாழ்வதற்கு அவர் எல்லாவற்றையும் உங்களுக்கு சாதகமாக்குகிற தெய்வன். அவரிடத்தில் மனரம்மியமாக இருங்கள். அவர் நிச்சயமாய் பலத்த கிரியைகளை அவர் செய்வார். மனரம்மியம்தான் நம்மளை தேவனிடத்தில் விசுவாசத்தில் நிறுத்தி வைக்கும். விசுவாசம்தான் தெய்வ வல்லமையை நம்முடைய வாழ்க்கையிலே அது வெளிப்படுத்தும். வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை நாம் வாழ முடியும். ஆகையால் இன்றைய நிமிஷம், இந்த நொடி பொழுது கர்த்தர் செய்திருக்கிற காரியத்திலே மனரம்மியமாய் அதை அனுபவிக்க பழகிக் கொள்ளுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், ஆகாயத்து பறவைகளை நீங்கள் கவனித்து பாருங்கள். அவைகள் விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, அவைகளை உங்கள் பரமபிதா போஷிக்கிறார் என்று சொல்கிறார். தேவ பிள்ளைகளே, அவைகளுக்கே நன்மை செய்தார் என்று சொன்னால் உங்களுக்கும் எனக்கும் செய்வது அதிக நிச்சயம். நிச்சயமாகவே கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். கலங்க வேண்டாம், திகைக்க வேண்டாம், சில விஷயங்களை குறித்து பாரப்பட வேண்டாம். இப்பொழுது கர்த்தர் உங்களை வைத்திருக்கிற காரியத்தில் மனரம்மியமாக இருங்கள். அவர் உங்களை சந்தோஷமாக நடத்துவார். நாளைய தினமும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நாளைய நிமிஷம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென்.